தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் எயித்து மற்றும் டென்த்து படிச்சிருந்தாலே போதும், மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் உதவியாளர் வேலைவாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு காலி பணியிடங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி அப்ளை பண்ணுங்கிற பார்க்கலாம். ஸோ எட்டு பத்தாவது படித்திருந்தால் போதும், மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் உதவியாளர் வேலைவாய்ப்பு எழுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம். தேர்வு எதுவுமே கிடையாது. ஸோ இது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நலவாழ்வு சங்கத்தில் தான் இந்த காலியான உள்ள பணியிடங்களுக்கு தகுதியான விண்ணப்பங்கள் வரப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இதற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, காலி பணியிடங்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இது மாவட்ட நலவாழ்வு சங்கம் டிஹெச்எஸ் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு வேலை தான். மொத்த காலி பணியிடங்கள் எழுபத்தி ஒன்று. எங்கே பார்த்தீங்க அப்படின்னா பணியிடம் நாமக்கல். ஸோ ஆரம்ப தேதி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பணியிடம். இது BCom degree with computer knowledge இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் நாற்பது வயசுக்கு மிகாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்ட் கோல்டு செயின் மேனேஜர் கொடுத்துருக்காங்க. இது ஒரே ஒரு காலி பணியிடங்கள். இதுக்கு graduation degree in business administration, public health அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அப்புறம் supply chain management, refrigerator and A C repair அப்படிங்கிற டிகிரியை யூனிவர்சிட்டியில் நம்ம முடிச்ச ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதுக்கும் ஏஜ் பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மிகாதவராக இருக்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா therapeutic assistant male and female கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி ரெண்டு வேக்கன்சி. குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா டிப்ளமோ நர்சிங் இன் தெரப்பி முடிச்சிருக்கணும். ஐம்பத்தி ஒம்பது வயசு மிகப்படாதவராக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தெரபியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் ரெண்டு. இதுக்கும் குவாலிஃபிகேஷன் டிப்ளமோ நர்சிங் தான். தென் ஐம்பத்தொம்போது வயசு மிகாதவராக இருக்கணும். அடுத்த பதவி பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு பணியிடம். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ தமிழில் எழுத படிக்க தெரியணும். ஸோ இதுவும் ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் மொத்த காலி பணியிடங்கள் நாலு. டென்த்து படிச்சிருந்தால் போதும். அதோட கம்ப்யூட்ரு ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நர்சிங் தெரப்பிட்டிக் தெரபிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நர்சிங் தெரபிஸ்ட்டில் டிப்ளமோ நர்சிங் இன் தெரப்பி முடிச்சிருக்கணும். இதுவும் ஏஜ் ஃபிஃப்டி நைனை வந்து தாண்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஓவரால் வந்து பதிமூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஜாப் பார்த்திங்கன்னா நர்சிங் தெரபிஸ்ட்டில் அல்லது தெரபிட்டிக் அசிஸ்டன்ட் மொத்தம் ஆறு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கல்வி பணியிடம் பத் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிப்ளமோ நர்சிங் இன் தெரப்பியில் முடிச்சிருக்கணும். இதுவும் ஏஜ் ஐம்பத்தி ஒம்பது வயசுக்கு மிகாதவராக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் அல்லது டிஸ்பென்சர் கொடுத்துருக்காங்க. காலி பணியிடங்கள் மூணு. ஐம்பத்தி ஒம்பது வயசுக்கு மேற்படாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த பதவி பார்த்திங்கன்னா லேப் டெக்னீஷியன். இது மொத்தம் ரெண்டு காலி பணியிடம். மஸ்ட்டு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லை, ஒன் இயர் வந்து மெடிக்கல் லேபரட்டரி கோர்ஸும் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர் இருபத்தி ஒம்பது போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆயுஷ் கன்சல்டன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் மூணு. இதுக்கான க கல்வி பணியிடங்கள் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பிஎன்ஒய்எஸ் கோர்ஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அட்டெண்டர் மொத்தம் மூணு பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதுவும் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், ஐம்பத்தி ஒம்பது வயசு மிகாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவி பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பென்சரி தான் கடைசி பதவி. டிஸ்பென்சரியில் ஹோமியோபதி முடிச்சிருக்கணும், டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கணும். நம்பர் ஆஃப் வேக்கன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கண்ட இந்த பதினாலு ஜாப்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப கட்டணம் அப்படின்னா எதுவுமே நமக்கு கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணல் மூலமாக தகுதியான நபர்கள் வந்து தேர்வு செய்யணும். இன்டர்வியூ மட்டும்தான் நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான டேட் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நாம் அப்ளை பண்ணிக்கணும். இது எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட்டு வந்து W W dot Namakkal dot N I C dot in அப்படிங்கிற சைட்டில் போயிட்டு தான் நம்ம அப்ளிகேஷனை நம்ம டவுன்லோட் செஞ்சுக்கணும். ஸோ அப்படி டவுன்லோட் செஞ்ச அப்ளிகேஷனை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து அதை பூர்த்தி செய்து தேவையான கல்வி சான்றுகளோடு இணைத்து நம்ம எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட சுகாதார அலுவலர் அல்லது நிர்வாக செயலாளர், மாவட்ட நல வாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டங்கிற அட்ரஸ்க்கு நம்ம அனுப்பணும். ஓகே, ஸோ இதுதான் அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்டு. இதில் நம்ம வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணோன்னா நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் நாமக்கல் மாவட்டத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பதினாலு டைப் ஆஃப் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வேக்கன்சியும் நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ அதில் நமக்கு தகுதியான போஸ்டிங் எது செட் ஆகுமோ அதை சூஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிக்கணும். கீழே ஓவரால் மொத்தமாக எழுபத்தி ஒரு காலி பணியிடங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதோட அப்ளிகேஷனும் பாருங்கள். So National Health Mission Tamil Nadu District Health Society Namakkal கொடுத்துருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோமோ application for the post of அப்படிங்கிறத ஃபில் பண்ணுறோம். இந்த சைடில் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டால் அடுத்தாப்புல applicant name, father name, date of birth, educational qualification, community copy, community certificate இணைக்கணும், Aadhaar card, contact and email I D, experience certificate எது இருந்தால் அதுவும் என்க்ளோஸ் பண்ணணும். அட்ரஸ் பொறுத்தவரை டெம்பரரி அட்ரஸ், பெர்மனெண்ட் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிளேஸு, டேட்டு, அப்ளிகேஷன் சைன் இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், நாமக்கல் அப்படிங்கிற அட்ரஸில் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.